சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஜலப்பிரளயத்தின் போது விழுந்து போன தூதர்கள் யாவரும் அதன் பிறகு மனித உருவெடுக்க முடியாதபடி தடுக்கப்பட்டதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அப்போதிருந்து அவர்கள் மனுக்குலத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு வேறு விதமாக முயன்று வருகின்றனர். அவர்களின் உண்மை குணம் சுயரூபம் தெரிந்துவிட்டால் வெகு சிலரே அவர்களோடு தொடர்பு கொள்வார்கள். இதனால் தான் அந்த தூதர்கள் தங்களை நமது மரித்து போன நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் போல காண்பித்துக் கொள்கிறார்கள். இப்படியாக அந்த தூதர்கள் உயிரோடு இருப்பவர்களுடன் ஆவிகளுடன் பேசுபவர்கள் மூலமாக தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றனர். வஞ்சிக்கப்படாதிருந்தால் தாங்களாக முன்வந்து பேய்களுக்கான ஆவியுலக இடையீட்டாளராக செயல்பட மாட்டார்களே. ஏசாயா எட்டு பத்தொன்பது, உபாகமம் பதினெட்டு ஒன்பது முதல் பன்னிரண்டு முடிய. முற்காலத்தில் ஆவிகளுடன் பேசும் இந்த மாதிரியான நபர்கள் அஞ்சனம் பார்க்கிறவர்கள் என்றும் சூனியக்காரர்கள் என்றும் சன்னதக்காரர்கள் மாயவித்தைக்காரர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். அவர்களுக்கு பழக்கமான ஆவிகள் இருந்தன அல்லது நோவாவின் நாட்களில் கீழ்ப்படியாதிருந்த ஆவிகளை அவர்கள் தெரிந்து வைத்திருந்தனர். இந்த தீய ஆவிகளுக்கும் அவைகளின் இடையீட்டாளர்களுக்கும் எதிராக தேவன் இஸ்ரவேலை முன்கூட்டியே எச்சரித்திருந்தார். இஸ்ரேல் தேசத்தில் அத்தகைய பொல்லாத இடையீட்டாளர்களை அனுமதிக்கக்கூடாது என்று தேவன் கூறியிருந்தார். அவர்கள் தெய்வீக பராமரிப்பின் கீழ் இல்லாத தேசங்களிடையே செயல்படலாம். ஆனால் தேவனுடைய பிரதிநிதியாகிய சவுலுக்கு அத்தகைய அனைவரையும் கொல்லும்படிக்கே கட்டளை கிடைத்தது. சவுல் ராஜா தேவனுடனான உறவில் இருந்து வெளியேறிய போது தேவனும் அதற்கு மேல் அவரோடு தொடர்பு கொள்ள மறுத்துவிட்ட நிலையில் அவர் எந்தோரின் அஞ்சனம் பார்க்கும் ஸ்திரீயிடம் ஆலோசனை கேட்கும்படி போய் ஏற்கனவே மரித்து போயிருந்த சாமுவேல் தீர்க்கதரிசியை எழுப்பச் சொன்னார். தீய ஆவிகளோ எளிதில் சாமுவேலை போல ஆள்மாறாட்டம் செய்தன.
மேலும் அவரது பெயரில் சூனியக்காரியையும் சவுல் ராஜாவுக்கு தகவல்களை கொடுத்தாள். ஆனால் பாருங்கள், சாமுவேல் ஏற்கனவே மரித்து விட்டதால் அவரால் எந்த தகவலையும் கொடுக்கவோ பெறவோ முடியாது. சவுல் ராஜா எதையும் பார்க்கவில்லை. மாறாக தான் சாமுவேலை பார்த்ததாகவும் கேட்டதாகவும் சொன்ன சூனியக்காரிடமிருந்தே அவருக்கு பதில் கிடைத்தது. தீய ஆவிகள் எதிர்காலத்தை குறித்த சில காரியங்களை அறிந்து கொள்ளும் வழிகளை பெற்றுள்ளன. ஆனால் அந்த சூழ்நிலையில் இருக்கும் யாராக இருந்தாலும் சவுலுக்கும் அவருடைய படைக்கும் என்ன சம்பவிக்கப் போகிறது என்பதை எளிதில் கண்டுபிடித்து விடுவார்கள். என்ன எதிர்பார்க்க வேண்டும் என்பதை ராஜாவும் அறிந்திருந்தார். இதுவே அவரை தொந்தரவு செய்து அவரை தெய்வீக கட்டளைக்கு மாறாக சூனியக்காரியை தேட வழிவகுத்தது. தேவனும் சாமுவேலும் சவுல் ராஜாவுடன் தொடர்பு கொள்ள மறுத்துவிட்ட நிலையில் தெய்வீக கட்டளையால் கண்டனம் செய்யப்பட்ட ஒரு சூனியக்காரியை கொண்டு காரியத்தை மாற்றியமைக்க அனுமதிப்பார்கள் என்று ஒரு கணம் கூட நம்மால் யோசிக்க முடியாது. ஒன்று நாளாகமம் பத்து பதிமூன்று பதினான்கு. ஆமென்.